ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி, கைஷீக ஏகாதசி, குருவாயூர் ஏகாதசி, நாளை கைஷீக துவாதசி. இந்த ரெண்டு நாட்களும் யார் ஒருவர் இந்த கைஷீக ஏகாதசி மகாத்மியத்தை பார்க்கிறார்களோ, கேட்கிறார்களோ, படிக்கிறார்களோ அவர்கள் மகா பாக்கியசாலிகள், புண்ணியம் செய்தவர்கள். அவர்களுக்கு ஸ்வர்க்கம் நிச்சயம். அவர்கள் இதுவரை செய்த பாபம் அனைத்தும் விலகும், கோட்டி ஜென்ம புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு இந்த விரத மகாத்மியம் சொல்றது. அனைவரும் தவறாமல் பார்த்து பயன்பெறவும். இத்துடன் இன்று அவசியம் சொல்ல வேண்டிய வராக சரம ஸ்லோகமும் நாம் சேர்த்து பார்க்கலாம். மாதம் தோறும் இருமுறை ஏகாதசி வந்தாலும் இரண்டு ஏகாதசிகளுக்கு மிக்க ஏற்றம். ஒன்று மார்கழி சுக்லபக்ஷ ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி, மற்றொன்று கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியான கைஷீக ஏகாதசி. மேலும் இந்த கைஷீக ஏகாதசி விரதம் இருந்தால் ஓராண்டில் எல்லா ஏகாதசி விரதங்களும் இருந்த பலனும் கிடைக்கும் என்று சொல்வதுண்டு. இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் பிறப்பின்றி வைகுண்டம் சேரலாம், முந்தைய ஜென்மங்களின் பாப சுமையிலிருந்து விடுபடலாம். இந்த கைசீக ஏகாதசி விரதம் இருப்போரை யமராஜனும் சித்திரகுப்தரும் அண்டவே மாட்டார்களாம். இந்த தினத்தில் ஒரே ஒரு துளசி இலை கொண்டு விஷ்ணுவை வணங்கினாலே நவரத்னங்களை பகவானுக்கு சமர்ப்பிப்பதை காட்டிலும் உத்தமமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விரதம் இருப்போரும் இல்லாதோரும் இந்த சுக்லபக்ஷ ஏகாதசி மற்றும் துவாதசி அன்று இந்த கைசிக மகாத்மியத்தை படிக்க ஸ்வர்க்கம் நிச்சயம். இதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. கைசிக ஏகாதசி பற்றி வராக புராணத்தில் ஸ்ரீ வராகமூர்த்தியே கூறுவதாக அமைந்துள்ளது. இதற்கு ஸ்ரீ பராசரபட்டர் வியாக்கியானம் அருளியுள்ளார். ஒரு முறை பூமியானது பிரளய ஜலத்தில் மூழ்கிறது. அப்போது பகவான் வராகர் உருவம் எடுத்து பூமி பிராட்டியை காத்து அவள் ஆயாசம் தீர தனது மடியில் அமர்த்தினார். மகிழ்ந்தாள் பூமி தாய். இந்த உலக மக்களின் துயர் தீர பகவானிடம் ஒரு உபாயம் வேண்டினாள். பகவானும் தன் பக்தர்கள் தன் மீது வைத்திருக்கும் பக்தியே உபாயம் என்று காட்ட இந்த கைசீக்க புராணத்தை பூமி தாயாருக்கு உரைத்தார். பகவான் பூமி தாயாருக்கு கூறியது இந்த நன்னாளில் நாமும் அதை அனுபவித்து தெரிந்து கொண்டு புண்ணிய பலனை பெற்றிடலாம். தென் பாரத தேசம் மகேந்திர பர்வதத்தை கொண்ட திவ்ய தேசம். இப்போதைய நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருக்குறுங்குடி திவ்ய தேசம். இங்கு தாழ்ந்த வகுப்பில் பிறந்த ஒருவன் தனது பூர்வ ஜென்ம பலத்தால் திருக்குறுங்குடி நம்பியான அழகிய நம்பி மீது அளவில்லாத பக்தியுடன் இருந்தான். இந்த புண்ணியவானின் பெயர் நம்பாடுவான். இவன் நல்ல கவித்திறம் கொண்டவன். திருக்குறுங்குடி நம்பி பெருமாளை பற்றியே பாடுவான். நம்பி பெருமாளை பாடுவதையே தனது மூச்சாக கொண்டவன். 10 ஆண்டுகள் ஒவ்வொரு இரவும் கையில் வீணையுடன் மலையேறி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பகவான் அழகிய நம்பியை திருப்பள்ளி எழுச்சி செய்து வந்தான். அன்றைய காலகட்டத்தில் அவனுக்கு கோவிலுக்கு செல்ல அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அவனுக்கு அதை பற்றி துளியும் வருத்தம் இல்லை. கோவிலின் வாசலில் நின்று அன்றாடம் பெருமாளை போற்றி பாடுவான். வாசலில் நின்று பாடுற போது கோவிலின் வாசலிருந்து பகவானை பார்க்க முடியவில்லை, கொடிமரம் தடுக்கிறது. என்னால் பகவானை பார்க்க முடியவில்லை என்றாலும் அழகிய நம்பியான பெருமாள் என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார், என் பாடல்களை எல்லாம் அவர் கேட்டு கொண்டிருக்கிறார், அதுவே போதும் என்ற மகிழ்ச்சி அவனுக்கு. அதிலே அவனுக்கு பரம திருப்தி. அந்த திருப்தியுடன் வாழ்க்கையை நடத்தி வந்தான். இந்த நம்பாடுவான் கைசீக்கம் என்ற பண்ணில் நம்பியின் புகழை பாடி மகிழ்ந்து வந்தான். தினமும் விடியற் காலையில் ஸ்நானம் செய்து பிரம்ம முகூர்த்தத்தில் கோவிலின் வாசலுக்கு சென்று பெருமாள் பேரில் பண்ணிசைத்து அவரது பெருமைகளை பாடி வந்தான். இவனது பெருமையையும் பிரதிபலன் கருதாத பக்தியையும் ஸ்ரீவராக பெருமாள் பூமி பிராட்டியாரிடம் ஸ்லாகித்து சொல்கிறார் என்றால் அந்த நம்பாடுவான் எப்பேற்பட்ட பக்தனாக இருந்திருப்பான். இந்த மகாத்மியம் கைசீக புராணம் அப்படின்ற நாமம் தாங்கி வராக புராணத்தில் உள்ளது. இப்படி இருக்கிற போது ஒரு கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி துவாதசி இரவில் ஒரு யாமத்திற்கு மேல் வீணையும் கையுமாய் எம்பெருமானை துயிலெழுப்ப மலையேறினான் நம்பாடுவான். அந்த இரவு நேரத்தில் நடு வழியில் சோம சர்மான்ற அந்தணனாயிருந்து யாகம் ஒன்றுல அவர் தான் செய்த பிழையினால பிரம்ம ராட்சசாய் திரிந்தான் அந்த சோம சர்மா. அந்த பிரம்ம ராட்சசன் நம்பாடுவானை வழிமறித்து, நான் 10 தினங்களாக பட்டினியா அலைகிறேன், அதனால நீயே எனக்கு தெய்வம் தந்த உணவு அப்படின்னு சொல்லி நம்பாடுவானை பிடித்துக் கொள்கிறான். பிரம்ம ராட்சசன் தேகமோ கொழுத்து பெருத்த தேகம், நம்பாடுவானோ மிகவும் இளைத்து மெலிந்த தேகம். அதனால் பிரம்ம ராட்சசனுடைய பிடியிலிருந்து அவனால் தப்ப முடியல. ஆனாலும் அவன் பயப்படல. மாறாக பிரம்ம ராட்சசனை பார்த்து, நான் ஏகாதசி விரதம் இருந்து நம்பெருமாளை துதிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன், என்னை விட்டுடு, விரதத்திற்கு பங்கம் செய்திராதேன்னு சொல்லி கெஞ்சி கேட்கிறான். ஆனா பிரம்ம ராட்சசன் நம்பாடுவான விடுறதா இல்ல. நான் 10 நாளா கொலப்பட்னியா இருக்கேன், எனக்கு இப்போ தெய்வாதீனமா கிடைச்சத நான் விடுறதா இல்ல, உன்னை நான் கண்டிப்பாக சாப்பிட போறேன்னு சொல்றது. நம்பாடுவானோ நான் திருப்பள்ளி எழுச்சி செய்யறதுக்கு மலை ஏறுறதுக்கு போகணும், வழி விடுன்னு சொல்லி மன்றாடி கேட்கிறான். பிரம்ம ராட்சசனும் காது கொடுத்து கேட்கல. இப்படியே வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. இதற்கு மேல் என்ன சொன்னாலும் பிரம்ம ராட்சசன் கேட்க போறதில்ல அப்படின்னு அந்த உண்மை சூழ்நிலையை அறிந்து கொண்டான் நம்பாடுவான். ஆம், தன்னை மரணம் சூழ போறது அப்படின்றதை தெரிந்து கொண்டான் நம்பாடுவான். உடனே பிரம்ம ராட்சசனை பார்த்து, சரி, நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது, நான் உனக்கு உணவாக போவதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் எனது இந்த அற்புதமான விரதத்தை, அதாவது கோவில் வாசல்ல போய் வீணை மீட்டி எனது நம்பெருமாளை பண்ணிசைத்து திருப்பள்ளி எழுச்சி பாடி என்னுடைய விரதத்தை நான் முடிச்சிட்டு வந்துடுறேன், அப்புறம் நீ உன்னுடைய இஷ்டம் போல என்னை நீ சாப்பிட்டுக்கொள் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறான். அதற்கு பிரம்ம ராட்சசன் பலமா சிரிச்சுட்டு, ஏ சண்டாளனே, பிறவிக்கு ஏற்ப பொய் சொல்கிறாயே, அசத்தியம் செய்கிறாயே, இந்த பிரம்ம ராட்சசன் கையில மீண்ட எவன் மறுபடியும் திரும்பி வருவான் அப்படின்னு சொன்னதோடு இல்லாம, உன்னால் கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாது, நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சு போறதுக்காக பொய் சொல்ற, நீ திரும்பி இந்த வழியில வராம வேற வழியில போய் தப்பிச்சு போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்றது. அதற்கு நம்பாடுவான் 18 விதமான பாபங்களை பற்றி சொல்றான். அதானும் நான் மீண்டும் வராவிடில் இந்த பாபங்கள்லாம் என்னை வந்தடையும் அப்படின்னு சொல்லி நம்பாடுவான் சொல்றான். ஒரு பாவத்தை விட அடுத்த பாவம் கொடியது என்ற வரிசையில் சொல்லி சபதமிட்டான் நம்பாடுவான். 17வது சபதம் வரை கொஞ்சமும் மசியாத பிரம்ம ராட்சசன் 18வதாக நம்பாடுவான் செய்த சபதம் மிக கொடிய பாவம் என்பதை அறிந்து நம்பாடுவானை மலையேறி செல்றதுக்கு வழி விட்டுறது. அப்படி என்ன சபதங்கள் செய்தார் நம்பாடுவான்றதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நம்பாடுவான் சொல்றார், மலையேறி எம்பெருமான் அழகிய நம்பியை தரிசித்து நான் திரும்பவில்லை என்றால் அந்த சபதம் சத்தியம் தவறியவர்களுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை எனக்கு கிடைக்கட்டும். இரண்டாவது, பிறன் மனைவியை அடைவதால் ஏற்படும் பாபம் என்னை வந்து அடையட்டும். மூன்றாவது, எவன் ஒருவன் சாப்பிடும்போது தன்னுடன் சாப்பிடுகிறவனுக்கு பந்தி வஞ்சனம் செய்கிறானோ அந்த மாதிரியான பாபம் என்னை அடையட்டும். 4, எவன் ஒருவன் பிராமணனுக்கு பூமி தானம் செய்துவிட்டு அதை திரும்பவும் அபகரிக்கிறானோ அவன் அடையும் பாபத்தை நான் அடைவேன். 5, எவன் ஒரு பெண்ணை யௌவன காலத்தில் அவளை அனுபவித்துவிட்டு பின்பு ஏதாவது ஒரு தோஷத்தை சொல்லிவிட்டு அவளை கைவிடுவானாகில் அவன் அடையும் பாபத்தை எல்லாம் நான் அடைய கடவேன். ஆறாவது, எவன் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தன் பத்னியுடன் சேர்கிறானோ அதனால் என்ன பாபமெல்லாம் வந்து சேருமோ அந்த மாதிரியான பாபம் என்னை வந்தடையட்டும். 7, எவன் ஒருவன் பிறருடைய அன்னத்தை நன்றாக புசித்துவிட்டு அவனையே தூஷிக்கிறானோ அத்தகைய பாபம் அவனது பாவம் என்னை அடையட்டும். 8, எவன் ஒருவன் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதாக வாக்களித்துவிட்டு பிறகு ஏதோ சாக்கு போக்கு சொல்லிவிட்டு அவனுக்கு கொடுக்காமல் இருக்கிறானோ அவனது பாபத்தை நான் அடைவேன். 9, எவன் சஷ்டி, அஷ்டமி, சதுர்தசி, அமாவாசை திதிகளில் ஸ்நானம் பண்ணாமல் புசிக்கிறானோ அவனது பாபத்தை நான் அடைவேன். 10, ஒரு பொருளை தானமாக கொடுப்பதாக கூறி பின்பு மறுக்கிறானோ அந்த பாபத்தை நான் அடைய கடவேன். 11, எவன் ஒருவன் நண்பனின் மனைவியை அபகரிக்கிறானோ அதனால் வரும் பாபத்தை அடைய கடவேன். 12, எவன் ஒருவன் குருவின் பத்னி அல்லது அரசனின் பத்னியை அபகரிக்கிறானோ அதனால் வரும் பாபத்தை நான் அடைய கடவேன். 13, எவன் ஒருவன் 2 பெண்களை மணம் செய்து பின் ஒருத்தியை மட்டும் அலட்சியம் செய்கிறானோ அப்படி செய்வதால் ஏற்படும் பாபம் என்னை வந்து அடையட்டும். 14, எவன் ஒருவன் கதியற்ற தனது பதிவிரதையான பத்னியை யௌவன வயதில் வயதான காலத்தில் தனியே விட்டுவிடுகிறானோ அவன் அடையும் பாபம் என்னை சூழட்டும். 15, தாகத்துடன் தண்ணீர் குடிக்க வரும் பசுவை குடிக்க விடாமல் செய்வதால் வரும் மகா பாபம் என்னை வந்து அடையட்டும். 16, எவன் பிரம்மஹத்தி தோஷம் செய்கிறானோ, கள்ளை குடிக்கிறானோ, விரதத்திற்கு பங்கம் பண்ணுகிறானோ இப்படிப்பட்ட மகா பாபிகளின் பாவத்தை நான் அடைய கடவேன். 17, எவன் சர்வ வியாபியாய் எங்கும் நிறைந்திருக்கும் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வாசுதேவனை ஆராதனை பண்ணாமல் இதர தேவதைகளை உபாசிக்கிறானோ அவனது பாபத்தை நான் அடைவேன். இப்படி இந்த 17 சபதங்கள் நம்பாடுவான் சொல்லியும் கூட பிரம்மராட்சசன் அசைந்தே கொடுக்கவில்லை. 18வதாக சர்வ ஜனங்களையும் காப்பவனும் எல்லோர் இதயத்திலும் அந்தர்யாமியாய் இருப்பவனும் எல்லா உயிரினங்களையும் இயக்குபவனும் 30 முக்கோடி தேவர்களாலும் முனிவர்களாலும் ஆராதிக்கப்படுவனுமான சர்வேஸ்வரனான அந்த ஸ்ரீமன் நாராயணனையும் மற்றவர்களையும் சமமாக பாவிப்பதால் வரும் பாபம் என்னை வந்து அடையட்டும் அப்படின்னு சொல்ல இந்த 18வது சபதத்தை கேட்டதும் பிரம்ம ராட்சசன் திகைத்து நின்றது. அது மிக கொடிய பாவம் என்பதை அறிந்து கொண்டது பிரம்ம ராட்சசன். நம்பாடுவான் இப்படி மேலே சொன்ன சபதங்களை எல்லாம் கேட்டதும் நம்பாடுவானது அபார ஞானத்தை புரிந்து கொண்டது. இவன் சாதாரண ஆள் இல்லை என்றும் உணர்ந்தது. இவனை விடாவிட்டால் இன்னும் துயரம் தான் வந்து சேரும் என்று நினைத்து நம்பாடுவானை விடுவித்து நீ போய் சீக்கிரமே விரதத்தை முடித்து விட்டு வான்னு சந்தேகத்துடன் அனுப்பியது. பிரம்ம ராட்சசன் வழிவிடவும் நம்பாடுவான் அழகி நம்பியை காணும் ஆவல்ல ஓடோடி மலையேறினான். திருக்குறுங்குடி கோவிலை நோக்கி ஓடி போனான். நம்பியின் முன் வந்த நம்பாடுவானின் கண்களிலிருந்து தார தாரியாக கண்ணீர் வந்தது. பெருமாளே, எங்கே என் ஆயுள் உன்னை பாடாமலேயே முடிந்து விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தேன். ஆனா நல்ல வேளை உன்னை பாட நான் வந்துவிட்டேன். இதுவே எனக்கு இறுதி பாடலாக இருக்கும் என்று மனம் நெகிழ்ந்து பண்ணிசைத்து உருக்கமாக பாடினான். ஏன்னா பிரம்மராட்சசன் நம்பாடுவானை சாப்பிட்டு விட்டால் அவரது உயிர் பிரிந்து விடும் அல்லவா, அதனால் இறைவனை இனிமேல் காண முடியாதே என்று மிகவும் உருக்கமாக பண்ணிசைத்து பாடினான் நம்பாடுவான். உள்ளிருந்த அழகிய நம்பி பெருமாள் நம்பாடுவானின் குரலில் இருந்த சோகத்தை உணர்ந்தார். எதிரே பார்த்தார். ஆம், தான் ஆட்கொள்ள வேண்டிய தனது பக்தனின் திருமுகத்தை தானே பார்க்காவிட்டால் பிறகு அவனது பக்திக்கு தான் அளிக்கும் மதிப்பு தான் என்ன அப்படின்னு யோசித்தார் பகவான். என்னை நம்பாடுவானான அவனால் பார்க்க முடியவில்லை என்றாலும் நான் அவனை பார்த்து அருள் புரிவோம் என்று உள்ளிருந்து பார்த்தார். கொடிமரம் தடுத்தது. விலகினில் கொடிமரமே, என்னுடைய பக்தன் என்னை காண வேண்டும், அதைவிட நான் அவனை காண வேண்டும், விலகு அப்படின்னு சொல்லி தனது பார்வையாலேயே கொடிமரத்தை விளக்கினார். எம்பெருமான் அழகிய நம்பிக்கைதான் தனது பக்தர்களின் மேல் எப்பேற்பட்ட அன்பு, கருணை, பாசமெல்லாம். தன் பக்தன் தன்னை காணாவிடனும் நான் அவனை கண்டு அவனுக்கு எனது தரிசனத்தை கொடுப்பேன்னு பார்வையாலேயே கொடிமரத்தை விளக்குகிறார் எம்பெருமான். கொடிமரம் விலகிய அடுத்த நொடியே பளிச்சென்று ஒரு ஒளி உள்ளிருந்து வெளியே வந்து நம்பாடுவானை ஆறத் தழுவியது. கொடிமரம் விலகிய அந்த கோணத்தில் நேர் எதிரே தான் தன் கண் முன்னே பார்ப்பது நம்பிதானா அப்படின்னு நம்பாடுவானுக்கு உள்ளம் குதூகலம். பெருமாளை நேரில் தரிசிக்கும் பேறு பெற்ற பின் வேறென்ன பாக்கியம் வேண்டும்? அர்ச்சாவதார மூர்த்தியை நேரில் தரிசனம் கண்டாயிற்று. இந்த ஜன்ம சாபல்யம் அடைந்தது. இனி பிரம்ம ராட்சசனுக்கு மகிழ்வுடன் நாம் உணவாகலாம். அதானும் நம்பாடுவான்ற அந்த அற்புத பக்தன் தொடர்ந்து நம்மை பகவானை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும்னு நினைக்கல. அந்த க்ஷண நேர தரிசனத்தையே முழுமையா நிறைவடைந்தான். பேராசையற்ற பக்தி. இந்த ஜன்மம் சாபல்யம் அடைந்தது. இறைவனை காண முடியாமல் தன்னுடைய ஆயுள் முடிந்து விடுமோன்ற ஏக்கத்தில் இருந்தவனுக்கு இந்த தரிசனமே போதுமானதாக இருந்தது. அதைவிட தான் வாக்கு கொடுத்ததால் பெரும் பசியோடு அந்த பிரம்ம ராட்சசனை இருப்பானே அப்படின்னு சொல்லி அவனை நோக்கி விரைந்தான். அவன் வந்த வேகத்தை விட திரும்பி போகக்கூடிய வேகம் அதிகமாக காணப்பட்டதாம். அவ்வளவு உள்ளம் குதூகலம் பகவானை பார்த்ததுல. நம்பாடுவான் பிரம்ம ராட்சசனை நோக்கி வேகமா போற போது ஒரு சுந்தர புருஷன் அவன் முன்னால தோன்றி, யாரப்பா நீ, எங்க போற இவ்வளவு அவசரமா? நீ போகும் திசையில் ஒரு பிரம்ம ராட்சசன் இருக்கிறான், அங்க போகாத அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்பாடுவானும், சுவாமி அடியனுக்கு அந்த பிரம்ம ராட்சசனை பத்தி தெரியும், நான் அவனுக்கு என்னுடைய விரதத்தை முடிச்சுட்டு வரதா வாக்கு கொடுத்திருக்கேன், அதனால நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதற்கு அந்த சுந்தர புருஷன், நீ நினைப்பது போல அந்த பிரம்ம ராட்சசன் நல்லவன் இல்ல, அவன் உன்னையே கொன்று தின்று விடுவான், நீ வேற வழியில போன்னு சொல்ல நம்பாடுவான், சுவாமி சத்தியத்தை துறந்து உயிர் வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, அதனால என்ன போகிறதுக்கு நீங்க அனுமதிக்கணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறான். தன் உயிரான பிராணனை விட்டாவது சத்தியத்தை காப்பாற்றுவேன்னு சொன்ன நம்பாடுவானின் வார்த்தைகளை கேட்டு சந்தோஷம் அடைந்த அந்த சுந்தர புருஷன் உனக்கு மங்களம் உண்டாகட்டும்னு ஆசீர்வதித்து விட்டு சென்றான். அந்த சுந்தர புருஷன் வேறு யாரும் இல்லை, எம்பெருமான் பூமி பிராட்டிக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கும் ரூபமான சாக்ஷாத் வராகமூர்த்தியே. நம்பாடுவானையும் நம்பாடுவானால் அந்த பிரம்ம ராட்சசனையும் ஒருங்கே கட்டாட்சித்து அருள் புரிய எண்ணினார் வராகமூர்த்தி. இப்படி இருக்க நம்பாடுவானும் பிரம்ம ராட்சசருடைய இருப்பிடத்துக்கு வந்து சேர்ந்தான். இதோ உன்னுடைய அனுமதியோட நான் போய் பகவானை பார்த்துட்டு வந்துட்டேன், நீ இப்போ என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றான். ஆனால் என்ன ஆச்சரியம், இப்போ பிரம்ம ராட்சசனுக்கு அதுவரை இருந்த பசி இல்லை, நம்பாடுவானை சாப்பிடணுன்ற எண்ணமும் வரவில்லை. அதற்கு பதிலாக வேறொன்றை நம்பாடுவான்ட்ட பிரம்ம ராட்சஸ் கேட்கிறது. அது என்ன தெரியுமா? ஏ நரனே, நீ நேற்று ராத்திரி சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணரான அழகிய நம்பியை போற்றி பாடிய பாட்டின் கைசீக்க பண்ணின் பலனை எனக்கு கொடுத்தால் நான் உன்னை விட்டு விடுகிறேன்னு சொல்றது. அதற்கு நம்பாடுவான், நான் கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தணும், அதனால நீ என்ன சாப்பிடு, நான் பாடிய கைசீக்க பண்ணாகிய அந்த பாட்டோட பலனை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான். அதற்கு பிரம்ம ராட்சஸ், சரி பாட்டோட பாதி பலனையானும் கொடு, நான் உன்னை விட்டுறேன் மன்றாடி கேட்கிறது. அதற்கும் நம்பாடுவான் மசியல. அப்போ பிரம்ம ராட்சஸ் சொல்றது, ஒரே ஒரு யாமத்தோட பலனையானும் கொடுத்து என்னை இந்த பிறவியான பிரம்ம ராட்சசன் ஜென்மத்திலிருந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்கிறது. நீ பிரம்ம ராட்சசாக பிறக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நம்பாடுவான் கேட்கிறான். அந்த பிரம்ம ராட்சசனுக்கு தன்னுடைய பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்தது. பூர்வ ஜென்மத்துல நான் பிராமண குலத்துல பிறந்து எந்த அனுஷ்டானங்களுமே இல்லாம இருந்தேன். பண ஆசையினால யாகம் செய்யணும்னு நினைச்சேன். என்னுடைய பாபத்தின் காரணமாக யாகத்தின் இடையிலேயே நான் மரணம் அடைந்தேன். இப்போ நான் பிரம்ம ராட்சசனாக அலைஞ்சின்னு இருக்கேன். தயவு செய்து நீ என்னை காப்பாற்றுன்னு சொல்லி நம்பாடுவானை சரணடைந்தது. தன்னை அண்டிய அந்த பிரம்ம ராட்சசனுக்கு உதவணும்னு சொல்லி முடிவெடுத்தான் நம்பாடுவான். அதன்படியே நேற்றிரவு நான் கைசீகம் என்ற பண்பாடினேன், அதனால் வரும் பலனை அப்படியே உனக்கு கொடுக்கின்றேன். அதன் காரணமாக நீ இந்த ராட்சச ஜென்மத்திலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவாய் அப்படின்னு சொல்லி நம்பாடுவான் சொல்றான். நம்பாடுவானின் வரத்தை பெற்ற பிரம்ம ராட்சசன் ராட்சச ஜென்மத்திலிருந்து விடுபட்டு நல்ல குலத்தில் பிறந்து பகவத் பக்தனாக இருந்து மோட்சத்தை அடைந்தது. நம்பாடுவானும் நெடுங்காலம் அழகிய நம்பி பெருமாளை போற்றி பாடி காலமுடிவில் திருநாடு என்ற பரமபதம் அடைந்தான். ஸ்ரீரங்கத்தில் அரங்கனை அன்றாடம் ஆராதித்து வந்த பராசரப்பட்டர் என்பவர் இந்த புராணத்தை தெளிவாக விளக்கியதை கேட்ட அரங்கன் சந்தோஷமடைந்து அவருக்கும் வைகுண்டத்தை அருளினார். ஒவ்வொரு கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி என்று எல்லா வைணவ கோவில்களிலும் இந்த மகாத்மியம் இன்றும் வாசிக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த கைசீக மகாத்மியத்தை கோவிலுக்கு சென்று பெருமாள் முன்னோ அல்லது வீட்டில் பூஜை அறையில் பெருமாள் முன் சொல்கின்றவர்கள், அதை கேட்கின்றவர்கள் யாவரும் இந்த லோகத்து ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் அனுபவித்து பின் வைகுண்டத்தை அடைவார்கள்னு பூமி பிராட்டிக்கு வராக பெருமாளே செய்த சத்தியம் இந்த மகாத்மியம். நம் பாடுவானும் காலமுடிவில் திருநாடு பெற்றான் என்ற வராகமூர்த்தி பூமி தேவிட்ட சொல்றார். எவனொருவன் கார்த்திகை சுக்லபக்ஷ துவாதசி என்று நம் சன்னதியில் இந்த கைஷிக மகாத்மியத்தை வாசிக்கின்றாரோ அல்லது கேட்கின்றார்களோ அவன் நமக்கு எப்போதும் பல்லாண்டு பாடிக்கொண்டு ஆத்மானுபவம் பண்ணி கொண்டிருப்பான் அப்படின்ற பூமி தேவி தாயாரிடம் இந்த கைசிக ஏகாதசி மகாத்மியம் பற்றி எடுத்துரைத்தார். பூமி தேவி தாயாரும் பகவான் சொன்னதை கேட்டு ஆனந்தமடைந்தார். பாபங்களை அறிவாளிகள் உணர்ந்து விலக வேண்டும்ன்றதுதான் இந்த வராக புராணத்தின் கைசிக ஏகாதசி மகாத்மியத்தோட சாரம். இன்றைய தினம் அனைத்து வைஷ்ணவ கோயில்களிலும் ஸ்ரீரங்கம் கோவிலிலும் 365 வஸ்திரங்கள் எம்பெருமானுக்கு இன்றைய இரவு முழுவதும் சாற்றப்படும். அப்போது அரையர் சேவையும் நடைபெறும். ஸ்ரீபட்டர் சுவாமிகளால் கைசிக புராணம் விடிய விடிய வாசிக்கப்படும். மறுநாள் கற்பூர படியேற்ற சேவை விசேஷமாக நடைபெறும். இயன்றவர்கள் இதை கண்டு தரிசித்து பலன் பெறலாம். திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தில் கைசிக ஏகாதசி சேவிக்கப்படுவதுடன் அன்று இரவு நாடகமாகவும் நடிக்கப்படுகிறது. இதை கேட்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் மட்டுமா, பாக்கியசாலிகள், மகா புண்ணியவான்கள் என்று கூட சொல்லலாம். அனைவருக்கும் எம்பெருமானின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கட்டும். இப்பிறவியில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி மகிழ்ச்சியாகி சந்தோஷத்தை அனுபவித்து அனைத்து செல்வங்களையும் பெற்று எம்பெருமானின் கருணையை பெற்று ஆனந்த வாழ்வு நாம் அனைவரும் வாழ அவர் அருள் நம் அனைவருக்கும் வழி நடத்தட்டும். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் வராகமூர்த்தியே நமக. திருக்குறுங்குடி அழகிய நம்பி திருவடிகளே சரணம். எம்பெருமானின் திருப்பாதங்களே சரணம். நாம இப்போ வராக சரம ஸ்லோகம் பார்க்கலாம். வராக சரம ஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் व्रज அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச. சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேப்யோ ததாம் ஏதத் விரதம் மம. ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதி யோ நரக தாது சாம்யே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபஞ்ச மாமஜம். ததஸ்தம் ம்ரியமானந்து காஷ்டபாஷாணசந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாங்கதிம்.
இந்த ஸ்லோகத்தின் அர்த்தத்தை பார்க்கலாம். வராக பெருமாள் பூமாதேவிக்கு என்ன சொல்றாருன்னா, என்னை பிறப்பற்றவனாக நன்கு உணர்ந்து மனசு நல்ல முறையில் இருக்கறச்சே, உடம்பில் நாடி நரம்புகள் எல்லாம் நல்ல முறையில் இருக்கறச்சே, இளமையிலே எவன் என்னுடைய திருநாமத்தை உரக்க சொல்லுகிறானோ, எவன் என்னுடைய திருவடியிலே புஷ்பங்களை இட்டு அர்ச்சனை பண்ணுகிறானோ, எவன் என்னுடைய திருவடியிலே ஆத்ம சமர்ப்பணம் சரணாகதி பண்ணுகிறானோ, அந்திம காலத்தில் அவன் கட்டை மாதிரி ஆகும் காலம் வரும்போது, அதுல காஷ்டபாஷன சந்நிபம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அந்திம காலத்தில் அவன் கட்டை மாதிரி ஆகும் காலம் வரும்போதுன்னு சொல்லப்படுறது. எல்லோரும் கைவிட்ட நிலையில் பகவான் சொல்றார், நான் கைவிட மாட்டேன். அகம் ஸ்மராமி மத் பக்தம், அவன் என்னுடைய பக்தன், என் பெயரை சொன்னவன், என்னுடைய திருவடியில் சரணாகதி பண்ணினவன், அவனை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன், நானே வருவேன், என்னுடன் அழைத்து கொண்டு போவேன். நயாமி பரமாம் கதிம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவனுக்கு நற்கதியை தருவேன், நானே வருவேன், நானே ஐஷின் போவேன்கிறார் பரமாத்மா. இது முக்கூர் சுவாமிகள் வராக சரித்தம் உபன்யாசத்துல சொன்னது. இந்த நன்னாளில் இதை பாராயணம் செய்து பலன் பெற்றிடுவோம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் வராகமூர்த்தியே நமக. திருக்குறுங்குடி அழகிய நம்பி திருவடிகளை சரணம். எம்பெருமானின் திருப்பாதங்களை சரணம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.